ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. And நிறைய பேர் வந்து அக்கா ரெகுலராக வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போது கன்வி பர்த்டே முடித்ததுக்கப்புறம் என்னால் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சேன். பட் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று நைட்டே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து போயிட்டேன். பாருங்கள், இப்போ தான் வந்து ட்ரிப்ஸ் ஏறி இப்போ தான் வந்து ஜஸ்ட் now இப்போ தான் டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருக்கேன். அண்ட் என்ன ரீசன் அப்படின்னா, எனக்கு வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன், எனக்கு பின்மண்டை வலி இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அது எதனால் வலிக்குது அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். இப்போது எக்ஸ்ரேலாம் எடுத்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் ஸோ இந்த ரீசன் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக ஜஸ்வி ஸ்கூல் போ இப்போ ஒரு டென் டேஸ் ஜஸ்விக்கு லீவு. அதுக்கு முன்னாடி ஸ்கூல் போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நல்லா நார்மலாக வந்து நான் தான் அவளை பிக்கப் பண்ண போவேன். பிக்கப் பண்ண போகும்போது அப்படியே கண்ணெல்லாம் இருண்டு அப்படியே ஒரு லேயர் மாதிரி அப்படியே இந்த இடத்துல அப்படியே ஒரு லேயர் மாதிரி அப்படியே இதாயிடுச்சு. அப்படியே ஃபுல்லாக அப்படியே கண்ணை மட்டும் மறைச்சிருச்சு. அப்படியே கையெல்லாம் ஒரு மாதிரி இந்த ரத்த ஓட்டம் இல்லாமல் உக்காந்தே இருந்தால் எப்படி ஒரு மாதிரி இந்த சூறை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கையெல்லாம் சூறை பிடிச்சி ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரொம்ப அப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது அப்படின்ற யோசிக்கும் போது மாமா சொன்னார் ஹாஸ்பிட்டலே போயிடலாம். ஏன்னா ஆல்ரெடி ஜஸ்வி பிறந்து ஒரு மூணு வயசு ரெண்டரை வயசு இருக்கும்போது இந்த மாதிரி வந்துச்சு, லோ ப்ரெஷர் மாதிரி வந்து வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போகல. அப்புறம் மாத்திரை வாங்கி சாப்பிட்டு தலை சுற்று தலைவலி மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு விட்டுட்டேன். இப்போ ஒரு ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் அது வர மாதிரி இருந்துச்சு. ரெஸ்ட் ரூம் போகும்போது ரெஸ்ட் ரூம் போயிட்டு ரெஸ்ட் ரூம் விட்டு வெளியே வரும்போது அப்படியே கண்ணெல்லாம் அப்படியே சுற்றிடுச்சு. ஸோ ஹாஸ்பிட்டல் போய் என்னென்னு போய் செக் பண்ணி பார்க்குறப்ப அவங்க நிறைய சொன்னாங்க. அதெல்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோ டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்காக ரெகுலராக என்னால் வந்து வீடியோ வந்து போட முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. ட்ரிப்ஸ்லாம் ஏற்றி பெயின் தாங்க முடியல. நான் உங்களுக்கு வந்து ரெகுலராக வந்து வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் அந்த வீடியோ வந்து போடுறேன். ஸோ சீக்கிரமாக நான் ரெக்கவர் ஆகி வரணும்னு சொல்லி எல்லாருமே வந்து ப்ரேர் பண்ணிக்கோங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆகிடுச்சு, ஒரு கண்ணுப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. என்ன சொல்கிறது அப்படின்னு அதுக்கப்புறம் தெரியல.